Hello மக்களே, welcome back to Little Swan. கருப்பு உருவம், முறுக்கு மீச, கையில் பெரிய அரிவாள், வெள்ளை குதிரை பவனி, இதுவே கருப்பண்ணசாமியின் அடையாளம். இவரை வழிபடும் முறை ஊருக்கு ஊர் மாறுபடுகிறது. இவருக்கு வெவ்வேறு பெயர்களும் உள்ளன. sangili karupu, chinna karupu, nondi karupu, ஒண்டி கருப்பு, malayala karupu, மிக முக்கியமாக 18ஆம் படி கருப்பு. இந்த பேரை கேட்டாலே உடம்பு சிலிர்க்கும். தப்பு செஞ்சவனுக்கு கொலை நடுங்கும். யார் இந்த karupannasamy? இவர் எப்படி கள்ளழகருக்கு காவல் தெய்வமானாரு? இந்த வீடியோ பதிவில் நாம் காண இருப்பது 18ஆம் படி கருப்பண்ணசாமியின் வரலாறு. மதுரை 18ஆம் படி கோவிலில் இருக்க 18 படிகளும் படிகள் கிடையாது. மாந்திரீகம் செய்கிற மந்திரவாதிகளின் சமாதி தான் அது. அதுக்கு மேலே தான் 18ஆம் படி கருப்பு உட்கார்ந்துருக்காரு. அந்த 18ஆம் படி கருப்பு மதுரையில் எப்படி உருவானாரு? மலர்கள் சூழப்பட்ட ரம்யமான கேரள நாட்டில் ஆளுகை செய்த திறமை மிகுந்த அரசன் ஒருவன் வாழ்ந்தான். அவன் புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வதில் மிகவும் ஆர்வம் கொண்டவன். இதுவே அவனுக்கு வாழ்க்கையின் தேடலை அதிகப்படுத்தியது. அவனது நாடு வளமை சூடி மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு அப்பால் அமைந்திருந்தது. அப்படி செழிப்பான நாட்டில் அவன் வாழ்ந்தாலும் அவன் மனம் ஆசை கொள்வதை நிறுத்தவில்லை. இன்னும் செழிப்பாக வாழ வேண்டும், ஏதோ ஒன்று குறைகின்றது என்ற எண்ணம் தோன்றியது. மனிதனின் ஆசையை கட்டுப்படுத்த முடியுமா என்ன? அப்பொழுது பாண்டிய நாட்டில் உள்ள தெய்வீக ஸ்தலமான திருமாலிருஞ்சோலையை பற்றி அவனுக்கு தெரிய வருகிறது. அங்கே எழுந்தருளியிருந்த கள்ளழகரின் அழகு மற்றும் தெய்வீக சக்திகள் குறித்து அவன் கேள்விப்பட்டான். அந்த கதைகள் அவனது உள்ளத்தில் ஆழமாக பதிந்தன. பாண்டிய நாட்டுக்கு செல்ல முடிவு செய்தான். சாதாரண பக்தராக வேடம் பூண்டான். அவனது கூட்டத்தினரும் பொதுமக்களாகவே புறப்பட்டனர். திருமாலிருஞ்சோலை அடைந்தவுடன் அவன் கண்கள் முன் தோன்றிய காட்சி அவனது மூச்சை பறித்தது. குன்றின் மீது எழுந்திருக்கும் திருக்கோவில், அடர்ந்த காடுகளால் சூழப்பட்ட இடம், குளிர்ச்சியான நீரோடைகள், இவை அனைத்தும் கள்ளழகரின் புகழை பாடுவது போல் ஓடின. கோவிலின் படிகளை ஏறிய போது அவனது இதயம் எதிர்பார்ப்பில் துடித்தது. அந்த பொழுது அவன் கள்ளழகரை கண்டான்.
தங்க கவசங்களுடன் விலையுயர்ந்த மாணிக்கங்களால் அலங்கரிக்கப்பட்ட முத்திரை திலகத்துடன் கள்ளழகர் அவன் முன் நின்று தெய்வீக ஒளியை வெளிப்படுத்தினார். கள்ளழகரின் கண்கள் சமுத்திரத்தைப் போல ஆழமாகவும் அந்த அரசனின் ஆவி முழுவதையும் கீறியவாறு பார்த்தன. அரசன் மண்டியிட்டு அந்த தெய்வத்தின் அழகில் மூழ்கினான். ஆனால் அவன் கள்ளழகரின் அழகை கண்டவுடன் அவனது இதயத்தில் ஒரு கீற்று கயிறு விழுந்தது. கள்ளழகரை அவன் பிரிந்துவிட்டு செல்ல முடியாது. அவனுக்கு அந்த தெய்வத்தை தன் நாட்டுக்கு கொண்டு சென்று கேரளத்தின் உச்ச தெய்வமாக வைக்க வேண்டும் என்ற ஆவல் மேலோங்கியது. அவன் தனது ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவு செய்து தன் நாட்டுக்கு திரும்பியவுடன் இரவு நேரத்தில் அவனது மந்திரவாதிகளை அழைத்தான். இவர்கள் சாதாரண மனிதர்கள் இல்லை. அவர்கள் பண்டைய கலைகளின் அதிபதிகளாகவும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திர தந்திரங்களில் தேர்ந்தவர்களாகவும் விளங்கினார்கள். இவர்கள் 18 நிழல் மாந்திரீகர்கள் என்று அழைக்கப்பட்டனர். அவர்கள் கேரளத்தில் மக்களால் பயப்படும்படியும் மதிக்கும்படியும் திகழ்ந்தனர். அந்த கொடூர திட்டத்தை மந்திரவாதிகளிடம் புலப்படுத்தினான் அரசன். அவர்கள் திருமாலிருஞ்சோலைக்கு சென்று சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஓதி கள்ளழகரை கடத்தி கேரள நாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். மந்திரவாதிகள் அவர்களது விஷயத்தில் ஆர்வமிக்க முறையில் அரசனின் கட்டளையை ஏற்றனர். ஏனெனில் கள்ளழகரை ஆவாகனம் செய்து மந்திரங்களால் கட்டி போடுவது என்பது ஒரு சவாலாகவும் உணரப்பட்டது. அவர்கள் பயணத்திற்கு தயாராகும் போது அரசன் மலையாள தேசத்தின் காவல் தெய்வமான கருப்பனை அழைத்தான். கருப்பு ஒரு வலிமையான போர் தெய்வமாகும். வெள்ளை குதிரையில் சவாரி செய்யும் வீரராக கேரளத்தின் எல்லைகளை அனைத்து தீயவற்றிலிருந்தும் பாதுகாக்கும் தெய்வமாகவும் கருப்பு அறியப்பட்டார். கருப்பனை மந்திரவாதிகளின் பயணத்திற்கு பாதுகாவலனாக தலைமை தாங்கும்படி வேண்டி பிரார்த்தனை செய்தான் அரசன். ஆனால் அழகரை களவாடும் தீய நோக்கம் நீதி மற்றும் நேர்மைக்கு கட்டுப்படும் கருப்பனுக்கு தெரியாது. மாந்திரீகர்களை பாதுகாப்பாக அழகர் மலைக்கு கொண்டு சென்று மீண்டும் கூட்டி வருவது அவன் பணி. அவர்கள் அழகர் மலையை அடைந்தனர். 18 மாந்திரீகர்களும் தாங்கள் கொண்டு வந்த மந்திர மையை தங்கள் கண் இமைகளில் தடவிடவே அவர்கள் அனைவரும் யார் கண்களுக்கும் புலனாகாதபடி மறைந்தனர். கருப்பனை அழகர் மலைக்கு காவலுக்கு வைத்துவிட்டு கருவறைக்குள் சென்று மந்திரங்களை ஓத ஆரம்பித்தனர். சில நாட்கள் தொடர்ந்து உள்மறைந்து ஆவாகனம் செய்த அவர்கள் தங்களுடைய உணவிற்காக அழகருக்கு படைக்கும் நெய்வேத்தியங்களையும் பழங்களையும் உண்டனர்.
வெளியில் காவலுக்கு நின்ற karupan ஏற்கனவே திருமாலிருஞ்சோலையின் எழில்மிகு இயற்கை வளங்களினால் கவரப்பட்டான். தன்னுடைய குதிரை மீது ஏறி பல இடங்களுக்கு சென்று அந்த மலையின் இயற்கையை ரசித்தான். பல நாள் பயணத்தினால் அவனுக்கு பசியும் தாகமும் எடுத்தது. அருகில் சென்று நூபுர கங்கையில் நீரருந்தி அந்த நீரின் சுவையில் மெய்மறந்து நின்றான் karupan. alagar Kovilஇன் பூசாரியான நாராயண பட்டர் எப்பொழுதும் போல் அன்றும் தன்னுடைய அர்த்தஜாம பூஜைகளை முடித்து கோவில் நடை சாத்துவதற்கு முன் திருமால் விக்கிரகத்தின் முகத்தை பார்த்தார். ஏதோ ஒரு மாற்றம் தெரிந்தது. முன்பு இருந்த கலை எம்பெருமானிடம் இல்லையே என்று தனக்குள் பேசிக்கொண்டே வீடு வந்தார். வீட்டிற்கு வந்ததும் தன்னுடைய தலை பிரசவத்திற்காக தாய் வீட்டிற்கு வந்துள்ள தன்னுடைய ஒரே மகளான பத்மா தந்தையிடம் கேட்டாள். அப்பா, என்னப்பா உங்க முகம் வாடி இருக்கு? இல்லம்மா, எப்பொழுதும் போல என்னுடைய பூஜைகளை முடித்துவிட்டு வீடு திரும்பும் முன் பெருமாளை பார்த்தேன். அவர் முகம் வாடி இருப்பது போல் இருந்தது. ஏதோ தவறு நடப்பது போல என் உள்ளுணர்வு சொல்கிறது. அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுப்பா, எல்லாம் அந்த பெருமாள் பார்த்துப்பார், நீங்க சாப்பிடுங்கோ என்று மகள் கூறினாள். அப்பா, எனக்கு இன்னும் ஒரு வாரத்துல குழந்தை பிறந்துரும்னு நாள் குறிச்சு சொல்லியிருக்காங்கப்பா வைத்தியர் என்று தன் மகள் கூற புன்னகையுடன் உறங்க சென்றார் பட்டர். தூக்கம் சரியானதாக இல்லை. அவருடைய சிந்தனை முழுவதும் பெருமானின் முகத்தில் தெரிந்த வித்தியாசம். ஏதோ ஒரு அசம்பாவிதம் நிகழப்போகிறதோ என்ற அச்சம் அவரை தூங்கவிடவில்லை. கஷ்டப்பட்டு ஒரு வழியாக தூங்கினார். தூக்கத்தில் ஒரு கனவு. அவர் மகள் பத்மா, அப்பா, கருவறைக்குள் இருக்கும் என் அழகனுக்கு 38 கண்கள் என்று வைத்தியர் கூறினார் என்று கூற சட்டென்று விழித்தார் பட்டர். ஆண்டவா, இது என்ன கனவு? தன் மகள் தலைப்பிரசவம் சுகமாக நடைபெற வேண்டும். ஆனால் கருவறைக்குள் இருக்கும் குழந்தைக்கு 38 கண்களா? இது என்ன கொடூரம் என்று சோகத்தில் ஆழ்ந்தார். காலை எழுந்ததும் தன்னுடைய கனவை பற்றி தன் மகள் பத்மாவிடம் கூற பத்மா பதற்றம் அடைந்தாள். ஆனால் அவளுடைய சிந்தனையில் வேறொன்று உதித்தது. அப்பா, நேற்று நீங்கள் பெருமாளின் முகத்தில் தெரிந்த வித்தியாசத்தை கூறினீர்களே, அவனும் அழகன்தான், அவனும் கருவறைக்குள் தான் இருக்கிறான். 38 கண்கள் என்றால் அவனுக்கும் இருக்கலாம் அல்லவா என்று கூற பட்டர் சிந்தித்தார். சில நாட்களாகவே தான் பெருமாளுக்கு வைக்கும் நெய் வைத்தியம் காணாமல் போகிறது. பெருமாளுக்கு படைக்கும் பழங்கள் அனைத்தும் மாயமாகிறது. கருவறைக்குள் ஏதோ மர்மம் இருக்கிறதோ என்று பயந்தார் பட்டர். என்னவாக இருக்கும் என்று யோசனையில் ஆழ்ந்தார். சில நாட்களுக்கு முன்பு மலையாள தேசத்திலிருந்து சிலர் அழகரை தரிசித்து சென்றனர்.
அவர்களுடைய தோற்றம் அப்போதே வித்தியாசமாக இருந்தது. அவர்கள் வந்து சென்ற பிறகுதான் இப்படி நடக்கிறது என்று உணர்ந்து என்ன நடக்கிறது என்ற காரணத்தையும் யூகித்தார். கருவறைக்குள் இருக்கும் அழகனுக்கு 2 கண்கள்தான். அப்போது மீதி இருக்கும் 36 கண்கள் கனவிற்கான காரணமும் தெரிந்தது. திடீரென்று அவர் உடல் நடுங்கியது. காவலாளிகளை அழைத்து கொண்டு விரைவாக ஆலயத்திற்கு சென்றார். தினமும் அர்த்தஜாம பூஜைக்கு பிறகு கருவறைக்குள் இருக்கும் மாந்திரீகர்களால் ஓதப்படும் மந்திரமானது அழகர் விக்கிரகத்தின் ஆற்றலை ஆவாகனப்படுத்தி அவர் சக்தியை குறைத்து விக்கிரகத்தை திருடி செல்வதற்கான முயற்சியில் இருந்தனர். karupan மாந்திரீகர்களின் வருகைக்கு எதிர்பார்த்து அழகர் மலைக்கு வெளியே காவலுக்கு நின்று கொண்டிருந்தான். திடீரென்று மாந்திரீகர்களின் அபயக்குரல் கேட்டது. உடனே காவலாளிகளை அழைத்து அழகர் கோவிலை நோக்கி சென்ற பட்டர் அங்கு வழக்கமாக பெருமாளுக்கு தூபம் ஏற்றும் சாம்பிராணிக்கு பதிலாக மிளகு மற்றும் படிகாரம் சேர்த்து தூபம் ஏற்றினார். அதிலிருந்து வந்த புகை கண்களுக்கு புலப்படாமல் மாயமாய் மறைந்திருந்த 18 மாந்திரீகர்களின் கண்களை எரிச்சல் அடைய செய்து அதிலிருந்து வெளிவந்த கண்ணீரால் அவர்கள் பூசியிருந்த மந்திரமை அழிந்தது. அதன் விளைவாக அவர்களின் உருவம் வெளிப்பட்டது. மூலஸ்தானத்தில் 18 பேரையும் பார்த்த பட்டரும் காவலாளிகளும் அதிர்ந்தனர். யார் நீங்கள் என்று அவர்களிடம் கேட்டபோது வேறு வழியின்றி தாங்கள் வந்த நோக்கத்தை கூறினார்கள். உடனே அவர்கள் 18 பேரின் தலையையும் கொய்தனர். மாந்திரிகர்களின் குரல் கேட்டு ஓடி வந்த அவர்களின் காவல் தெய்வமான karupan கருவறைக்குள் நுழைந்தவுடன் அழகரின் திருமேனி கண்டும் அவரின் மலர்ந்த முகம் கண்டும் மயங்கி நின்றான். கருப்பனை மந்திர கயிறால் கட்ட முயன்ற போது karupan கூறினான், இவர்கள் வந்த நோக்கம் அறியாமல் இவர்களுக்கு காவல் புரிந்தேன். ஆனால் வந்த இடத்தில் கள்ளழகர் திருமுகம் கண்டு மயங்கினேன். இனி எவரும் தவறான நோக்கத்துடன் அழகர் மலைக்குள் நுழையாமல் பார்த்து கொள்வது என் கடமையாக கருதுகிறேன். ஆதலால் இங்கேயே அழகர் மலைக்கு காவல் தெய்வமாக இருக்கிறேன் என்றார். 18 பேரின் உடல்களையும் 18 படிகளாக செய்து அதன் மேல் நின்று இன்றும் karupan காவல் காத்து கொண்டிருக்கிறான். இவருக்கு உருவம் இல்லை. மூடப்பட்ட கதவு, குடம் குடமாய் ஊற்றி பூசப்பட்ட சந்தனம், கதவை அலங்கரிக்கும் அழகிய நிலைமாலை என கம்பீரமாக காட்சி தருகிறார் karupannasamy. மிகப்பெரிய அரிவாள் உள்ளது. அநியாயங்கள் செய்பவர்களை தண்டிக்காமல் விடமாட்டார் என்பதால் இந்த பகுதி மக்களுக்கு karupannasamy மீது பயமும் பக்தியும் அதிகம். 18ஆம் படியான் என்று பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படும் கருப்பண்ணசாமியை வணங்கினால் நினைத்தது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. கோவில் நகைகளை காவல் தெய்வம் கருப்புசாமியே பாதுகாத்து வருகிறார் என்பது பல காலமாக தொடர்ந்து வரும் நம்பிக்கை. தினசரியும் அழகர் மலை கோவில் பூட்டப்பட்டதும் கதவின் சாவி 18ஆம் படி கருப்பண்ணசாமியின் முன்பு வைத்துவிட்டு செல்வர். மறுநாள் காலையில் கருப்புசாமியின் முன்பு உள்ள சாவியை பெற்று கோவில் கதவை திறக்கும் சம்பிரதாயம் இன்று வரை நடைபெற்று வருகிறது. சித்திரை திருவிழாவிற்கு வைகை ஆற்றில் இறங்குவதற்காக தங்க பல்லக்கில் மதுரைக்கு புறப்படும் பொழுது அழகர் அணிந்துள்ள தங்க நகைகள் ஆபரணங்கள் எண்ணப்பட்டு அந்த பட்டியல் 18ஆம் படி கருப்பண்ணசாமியின் முன்பு படித்து காட்டப்படும். அதே போல மதுரையிலிருந்து கோவிலுக்கு திரும்பி வந்த பின்னரும் நகைகள் சரிபார்க்கப்பட்டு karupannasamy முன்பு பட்டியல் வாசிக்கப்பட்ட பின்பே கள்ளழகர் கோவிலுக்குள் நுழைகிறார். கள்ளழகருக்கு காவல் புரியும் கருப்பண்ணசாமியை மக்கள் தங்கள் குல தெய்வமாக கொண்டு வழிபட்டு வருகின்றனர். கருப்பண்ணசாமியிடம் முறையிட்டால் நிச்சயம் நியாயம் கிடைக்கும் என்பது மக்கள் கொண்டுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில்தான் பல வழக்குகள் அவர் முன்பு தீர்க்கப்பட்டு வருகின்றன. கருப்பசாமிக்கு பொய் என்பது சுத்தமாக பிடிக்காது. அவர் தர்மத்திற்கு மட்டுமே துணை நிற்பவர். தனது பக்தர்களுக்கு ஒரு சோதனை என்றால் காற்றை விட வேகமாக வந்து பிரச்சனைகளை தீர்த்து வைப்பவர் கருப்பசாமி. கருப்பசாமியை வழிபடுவோரை தீமைகள், சாபங்கள், சூனியங்கள், போட்டி பொறாமையிலிருந்து காப்பாற்றுகிறார். நல்ல ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் வழங்குகிறார். தர்மத்தின் நியாயத்தை கருப்பசாமியிடம் நிச்சயமாக பெறலாம். இவரை வணங்குவதன் மூலம் இழந்த பொருட்களை திரும்ப பெற முடியும். ஒரு பொருள் காணாமல் போய்விட்டதென்றால் இவரை வழிபாடு செய்து வேண்டினால் அது திரும்பவும் கிடைக்கும். அதே போல பிறரிடம் பணம் கொடுத்து ஏமாந்திருந்தாலும், யாராவது சொத்தை அபகரித்திருந்தாலும் இவரிடம் முறையிட்டு வணங்குவதன் மூலம் அவரது அருளால் அது தானாகவே திரும்ப கிடைத்துவிடும். இக்கோவிலுக்கு இதுவரை வராதவர்கள் ஒரு முறையாவது கோவில் சென்று தரிசித்து வாருங்கள். உங்கள் வாழ்வில் அதிசயத்தை காண்பீர்கள். karupannasamy உங்கள் அனைவரின் வாழ்விலும் நன்மையை தர லிட்டில் ஸ்வான் ஸ்டோரி சார்பாக வேண்டிக் கொள்கிறேன். உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் லிட்டில் ஸ்வான் ஸ்டோரிஸ்க்கு வீடியோஸை லைக் பண்ணியும் உங்கள் நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணியும் மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணியும் உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. மேலும் இந்த மாதிரி தெய்வத்தின் வரலாற்று கதைகளுக்கு லிட்டில் ஸ்வான் ஸ்டோரிஸுடன் இணைந்திருங்கள்.